Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். கோழி குஞ்சு இறக்கணத்துலேருந்து ஏற்றுற வரைக்கும் நாங்கள் என்னென்னலாம் வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீக் 1லேருந்து நாங்கள் ஏற்றுற வர, அதாவது வீக் 5 வர என்ன வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்றத அப்படியே வாங்க பார்க்கலாம்.
கோழி குஞ்சு இறக்கியாச்சு. இறக்குன ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை நம்ம வெது வெதுப்பான சூழ்நிலையில் தான் வச்சுருப்போம். அதுக்கடுத்து தான் நம்ம கட்டியிருக்க தார்பாயெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு காத்தோட்டமாக வந்து வச்சுருப்போம். அதுதான் ஃபஸ்ட்டு அந்த மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்போம் அந்த ஹீட்டை. கோழி குஞ்சுகளுக்கு வந்து செப்ரேட்டாக நம்ம சாப்பாடு போடுறதுக்கு வந்து ஃபீடரும் ட்ரிங்கரும் இருக்கும். அதில் தான் நம்ம சாப்பாடு வந்து பார்த்து தண்ணியும் வந்து நம்ம கொடுத்துட்ருப்போம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்கில் நம்ம கண்ணுக்கு வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து நமக்கு எப்படி சொட்டு மருந்து கொடுக்குறோம் இல்லைங்களா, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் கொடுப்போம் இல்லைங்களா, அது போல் கோழிகளுக்கும் எந்த ஒரு நோயும் தாக்குதல் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான இன்ஜெக்ஷனும் கண்ணுக்கு வந்து நம்ம சொட்டு மருந்து வந்து கொடுப்பாங்க, அது கம்பெனிலேருந்தே கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து கோழி குஞ்சு எல்லாத்துக்கும் நம்ம போட்டு முடிக்கணும். அதெல்லாம் தான் போடுவோம். இப்போ போடுறதுக்காக தான் வந்திருக்கோம். கோழி குஞ்சுகளுக்கு இன்ஜெக்ஷன் ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ வந்து சொட்டு மருந்து இது எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு எப்படி நம்ம போடுறோம் இல்லைங்களா, அதுக்காக தான் கோழிங்களுக்கும் எந்த ஒரு நோய் தாக்குதலும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுப்பாங்க கம்பெனிலேருந்தே. அதை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வீக்கில் கோழி குஞ்சுங்களாம் சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஃபஸ்ட்டு வீக்குக்கு ஏற்ற போல் கோழி குஞ்சுங்களுக்கு செப்ரேட்டாக ட்ரிங்கரும் ஃபீடரும் இருக்கும். அதான் அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரிங்கர்லாம் வந்து தண்ணி ஃபெச் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். ஃபீடும் வந்து போட்டாச்சு. 1 வீக் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருக்கும் இல்லைங்களா, அதுக்கடுத்து வந்து செப்ரேட்டு ட்ரிங்கரும் ஃபீடரும் இருக்கும். அதை நம்ம வந்து எடுத்து மாட்டி விடுவோம். அதுவும் என்ன பண்ணுறோம் அப்படின்றத அப்படியே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஹீட் மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கடுத்து கம்பெனியிலேருந்து கொடுத்த சொட்டு மருந்தும் இன்ஜெக்ஷனும் வந்து போட்டிருப்போம். அதுக்கடுத்து நம்ம ஃபீடும் ட்ரிங்க்கும் வந்து தண்ணியும் வந்து கொடுத்துட்டு இருந்திருப்போம். செகண்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக்கு கோழி கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அப்போது நம்ம கட்டியிருக்க அந்த தார்பாயெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா காத்தோட்டமாக கோழி குஞ்சுங்களுக்கு கொடுக்கணும். அதனால் கட்டியிருக்க தாய்ப்பாயெல்லாம் இப்போ நம்ம வந்து இறக்கி விட்டுட்டு இருக்கோம். இறக்கி விட்டுட்டு கோழி குஞ்சுங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி பரப்பி ஃபுல் நம்ம பண்ணை முழுசும் வந்து பரப்பி விடுவோம். சேவல் தனியாக இருக்கும், பொட்டை கோழிங்க தனியாக இருக்கும். நம்ம அதை ரெண்டுமே டிவைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். இப்போ வந்து 2 வீக்குன்றதால கோழி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு இல்லைங்களா. இப்போ அதுக்கான ட்ரிங்கர் ஃபீடர்லாம் நம்ம கழுவி வச்சுருந்தோம். இப்போ அதெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு திரும்பவும் எடுத்து மாட்டணும். அப்போ தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வர போல் இருக்கும். நம்ம வந்து ஃபீட் மட்டும் தான் நாம் வந்து கொடுக்குற போல் இருக்கும். இப்போது அந்த வேலைகளாக தான் வந்து செகண்ட் வீக் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ட்ரிங்கர் ஃபீடர்லாம் வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஃபீடெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு தண்ணிக்கும் வந்து மாட்டியாச்சு. மாட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். கோழி குஞ்சுங்களை அதெல்லாம் சாக்கு வச்சு விரட்டி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கோம். இந்த கோழி குஞ்சு பண்ணுற அட்டகாசமே பார்த்திங்கன்னா வரதுக்குள்ளே பரப்பி விடுறதுக்குள்ளே ஒரு வழி ஆக்கிடும் நம்மள. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எக்ஸ்டெண்டும் பண்ணியாச்சு. செகண்ட் வீக் இது தான் பண்ணிகிட்ருப்போம். வீக் 2ல் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை முழுசாக எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நல்லா காத்தோட்டம் வர்றதுக்காக தார்பாய்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம பழையபடி எல்லாத்தையும் தூக்கி கட்டிகிட்டு இருப்போம். வீக் 3ல் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஒர்க் தான் பண்ணுவோம். ஃபீட் வந்து 2 வேளைக்கு டிவைட் பண்ணி நம்ம கொடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க அந்த கோழி கழிவுகளெல்லாம் நம்ம வந்து கிளறி விடணும். அப்போ தான் வந்துட்டு அதெல்லாம் காஞ்சிட்டு நொச நொசன்னு இல்லாமல் கோழி குஞ்சுங்களுக்கும் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் நம்ம அதை காயறதுக்காக நம்ம கிண்டி கிண்டி விடணும். அப்போ தான் வந்து கோழி குஞ்சுகளும் நல்லா வளரும். அதனால் அது வந்து டெய்லி வந்து அது அந்த ஒரு ஒர்க் இருக்கும். அப்புறம் ட்ரிங்கரை வந்து நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி விடணும். இதுதான் மோஸ்ட்லி வந்து நம்ம வீக் 3ல் வந்து நம்ம பண்ணுவோம். அது இல்லாமல் பண்ணையில் இருக்க மற்ற வேலைகளுமே வந்து பண்ணுவோம். பார்த்திங்கன்னா பண்ணை முழுசும் மேலே அந்த கொடியெல்லாம் இதாகிட்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அதெல்லாம் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் சுற்றி அந்த இருக்க பில்லுக அது காத்தோட்டம் என்னெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காத்தோட்டம் வர போல் செஞ்சு விடுவோம். இதெல்லாம் தான் வந்து மோஸ்ட்லி நம்ம வீக் 3ல் வந்துட்டு பண்ணிகிட்டு இருப்போம். வீக் 4ல் என்னென்னலாம் வேலைகள் செய்கிறோம் அப்படின்றத அப்படியே வாங்க பார்க்கலாம். இந்த டைம் வந்து குளிர் ஜாஸ்தியாக இருந்ததால் பார்த்திங்கன்னா கோழி அவ்வளோவா வெயிட் கெயின் ஆகலை, ரொம்ப நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. மோஸ்ட்லி வந்துட்டு வீக் 4ல் நம்ம பண்ணுற சேம் ஒர்க் தான் வந்து பண்ணுவோம். ஃபீட் கொடுத்துட்டு ட்ரிங்கர் வாஷ் பண்ணுவோம். அப்புறம் வந்து அப்படியே செக் பண்ணுறது, கோழிங்க இறந்துருக்கு அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே இருக்க அந்த கழிவுகளெல்லாம் கிளறி விடுவோம். காத்தோட்டமாக இருக்கணும். இதெல்லாம் தான் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இந்த டைம் ரொம்ப குளிராக இருந்ததால் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா சேவலே வந்து அவ்வளோவா வளரல. 30 நாள் ஆச்சுன்னா பொட்டை கோழிங்கள்லாம் வந்து தந்தூரிக்காக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கரெக்டாக 30 டேஸ் கம்ப்ளீட் ஆனதும் வந்து பார்த்துட்டு வெயிட் கெயினாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற அதாவது 1,600க்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நம்மளை அப்படியே கோழிகளை வந்து வச்சுருக்க சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த டைம் கொஞ்சம் அடி வாங்கி தான் இருக்குது. ஆனால் பொட்டை கோழிங்க வந்து கொஞ்சம் நல்லா, பொட்டை கோழி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் சேவலுங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு வெயிட் வந்து கெயின் ஆகவே இல்லை. இந்த 30 டேஸ் கம்ப்ளீட் ஆனதும் 4th week இந்த வீக்கில் நம்ம வந்து கண்டிப்பாக ஏற்றிடுவோம் கோழிகளை.
ஆமாம், அங்கே சேவல் நல்லா பெருசாக இருக்குது. இந்த சேவல் கொஞ்சம் கம்மியாக தான் தென்படுது.
அப்படியே ரவ கிடக்குது எல்லாமே.
டெய்லியும் கம்பெனிலேருந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. பார்த்துட்டு சஜஷன் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் எல்லாத்துக்கும் வந்து சஜஷனும் கொடுத்துட்டு போவாங்க. டெய்லி நம்ம கரெக்டாக வந்துட்டு கிளறி விடுறோமா, கழிவுகள் எல்லாம் ஃபீடு எப்படி கொடுத்துருக்கோம் எல்லாமே பார்த்துட்டு எத்தனை கோழி இறந்துருக்கு அதெல்லாமே வந்து நம்ம வந்து நோட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து நிறைய வேலைகளும் இருக்குது. குளிர்காலத்தில் வந்து கொஞ்சம் வந்து வெயிட் வந்து அடி வாங்கும். FCR சொல்கிறோம் இல்லைங்களா, ஃபீட் கால்குலேஷன் ரேஷியோ, அது வந்து கொஞ்சம் வந்து அடி வாங்கிச்சு இந்த டைமு. ஏன்னா நம்ம கொடுத்த ஃபீடுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து வெயிட் வந்து கெயின் ஆகலை. கோழிகள் வந்து கொஞ்சம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட ஜீரணமாகாமல் கொஞ்சம் வந்து லூஸ் மோஷன் போல் ஆச்சு. ஃபஸ்ட் டைம் கடுக்காய் தூள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம நிறைய பார்க்க ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம நிறைய வேலைகளும் இதில் வந்து இறங்கி செய்கிற போல் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஒர்க் தான், ஃபீட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ட்ரிங்கர்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பொட்டை கோழிகளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சேவல் அப்புறம் தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. 31வது நாள் கோழி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 30 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே கோழிகளை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நைட் எடுத்துகிட்டு போனதால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் ரொம்ப சிம்பிளாக காமிச்சிருக்கேன். ஆனால் இதில் நிறைய வேலைகளும் வந்து செய்ய வேண்டியது இருக்கும்.
இந்த வேலைகள் தான் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.